கிலோ கத்திரிக்காய் இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக நீட் நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே காய் வந்து நீள நீளமாக கத்திரிக்காய் கட் பண்ணால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம நம்ம பொடியாக கட் பண்ணோம்னா அது டேஸ்ட்டு இது குழஞ்சிரும் ரொம்ப. அதனால் நீள நீளமாக கட் பண்ணி செஞ்சாலே நல்லா தான் இருக்கும் இந்த கத்திரிக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா. இப்போ இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் இதில் வந்து கொஞ்சோண்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா இ இட்லி சட்னி பவுடர் வந்து இதில் சேர்க்குறேன். இது வந்து மூன்றரை ஸ்பூன் இட்லி சட்னி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் நிறைய பேருக்கு இந்த இட்லி சட்னி பவுட்ரு வந்து கத்திரிக்காயில் போடுவோமா என்னென்னு தெரியல நீங்கள். பட் ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அது கூடுதல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதனால சரி இப்போ இந்த மாதிரி செய்யலாம்.